வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி என்னங்க ஸ்பெஷல் ஐயா சொல்லுங்க? நெரிஞ்சலை பார்க்குறோம் ஐயா. நெரிஞ்சல் நெரிஞ்சல் நல்லா பாருங்கள். காய் முள்ளு முள்ளா செடி, அதனுடைய வேறு. இதை ஏன் சூரணத்தை வச்சு சொல்லியிருந்துருக்கலாம். என்ன இந்த ஐயா எப்போ பார்த்தாலும் சூரணத்தை பாக்கெட்டை காட்டி காட்டி டப்பாவை காட்டி காட்டி போர் ஏற்றுறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவும், நோட்ஸு கொடுத்தாலும் அது கிளியராக இருக்கணுங்கிறதுக்காகவும் இதை நம்ம இப்போது நேச்சுரல் செடியவே காமிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை முயற்சி பண்ணுவோம். பாருங்கள், மண்ணும் கூடி இப்போ தான் பிடிங்கினேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் தெய்வம் தம்புரா நமக்காக படைச்சது, நமக்காக படைச்சது, ஆடு மாடுகளுக்காக அல்ல. என்ன அது கதை வேறு கதை. ஆடு மாடுகள் தின்னதும் ஆடு மாடுகளை நாம திங்கிறதும் அது வேறு கதை. ஆனால் இது உண்மையிலேயே மனுஷனுக்காக படைக்கப்பட்டது தான் ஒன்று ஒன்றும். இது சித்த ரகசியங்களை நீங்கள் உள்ளே பூந்து பார்க்கணுன்னு ரொம்ப சிரமம். அதனால் என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன சார் குணம் சார்? இதில் வந்து பலவித குணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும். மூத்திர தடசம், மூத்திர தடசம், மூத்திர தடசம் மாத்திரமா இல்லை, அதையும் தாண்டி பெண்களுக்கு வயிறு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து. அப்போ ஆண்களுக்கோ, ஆண்களுக்கு அதை விட அதிசய மருந்து. சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் நான் சுருக்கமாக சொல்ல வர்றேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், அதுதான் பெரிய விஷயம். அதாவது பெரிய ஆடம்பரம் அப்படி இப்படி கவர்ச்சியை காட்டி அந்த மாதிரியெல்லாம் நான் ஜனங்களை வந்து திசை மாற்ற விரும்பலை. உள்ளது உள்ளபடி நேச்சுரல். இப்போ இந்த காய், வேறு, இலை, இதை வந்து சமுளம்னு சொல்கிறது. சமுளம்னா A to Z அந்த செடியில் உள்ள அனைத்தும் தண்டு எல்லாம் அடக்கம். அப்போ அதை சூரணமாக்கி தான் கடையில் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் நேச்சுரலாக இந்த மாதிரி பிடுங்கி கழுகிட்டு ஒரு 200 கிராமோ 300 கிராமோ எடுத்து நல்லா இடிக்கலாம், அல்லது அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம், அல்லது கஷாயம் வைக்கலாம். அப்போது சூப்பு எப்படி வைக்கணும், கஷாயம் எப்படி வைக்கணும், அது உங்களுக்கு தெரியும். அதில் நீங்கள் எதை வச்சாலும் கொஞ்சம் போது குறுமிளகு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும், வேறு ஒன்றும் சேர்க்கணும். கொஞ்சம் போது குறுமிளகும் ஒரு அரை உப்பும், வேறு அதிகமாகலாம் சேர்க்கவே வேண்டாம். அப்படி சேர்க்கறதுனால இது என்ன குணம்?
நான் மேற்படி சொன்ன விஷயங்கள் சரியாகும். அதையும் தாண்டி போனால் ஆண்களுக்கு இந்த கவுண்டிங் பிரச்சனை, இந்த கஷாயத்தோட கொஞ்சம் எள்ளும் சேர்த்துக்கிடுங்க. கவுண்டிங் கூடுதலாகிறது மட்டுமல்ல, விந்தணுக்கள் கெட்டிப்படும். இதை நீங்கள் இதை செய்ய முடியலன்னா கூட சூரணம் வாங்கி கூட நீங்கள் அதில் எள்ளு கொஞ்சம் கலந்து பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த விந்தணுக்கள் குறைவாக உள்ளவர்கள் நிச்சயமாக இதில் பாஸ் ஆவீங்க. ரொம்ப சிம்பிளான மருந்து. ரொம்ப கடையில் போய் பார்க்க இது பண்ணிங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாம் வந்து 80 ரூபா 90 ரூபா, மிஞ்சி போனால் ஒரு 50 கிராம் பேக்கெட் 100 ரூபாய்க்குள்ளே வந்து மாட்டிக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் கடையிலே கூட வாங்கிக்கலாம். முடிஞ்சவங்க நீங்கள் கைப்படவே செஞ்சு சாப்பிடலாம். இது ஒன்றும் பெரிய மலையான வேலையெல்லாம் கிடையாது. நாமளாக நினச்சிக்கிட்டா மலை கூட இலையாக்கிடலாம். இல்லை இலையை கூட மலையாக பார்க்க நினச்சோம்னா நம்மளை விட சோம்பேறி வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த கவுண்டிங் பிரச்சனை, விந்தணுக்கள் எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொன்ன வழியை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் போல் கருப்பு எள்ளை சேர்த்துக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் இந்த மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிடுங்க, தப்பே கிடையாது. பாலில் கலந்து குடிங்க, கொதிக்க வச்சு கூட குடிங்க, தப்பே கிடையாது. இல்லைன்னா இதை பெரியவங்களுக்கும் கூட சரி, சின்ன குழந்தைகளுக்கும் சரி.